உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அன்றாட ஒவ்வொரு நகர்வுகளும் நாம் பண்பட்டு விட்டோமா என்ற பெரும் கேள்வியை நம் முன்னால் வைக்கின்றன. தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற விடயங்கள், நாம் கேள்விப்படக்கூடிய விடயங்கள், இந்த சமூகம் பண்பட்டு விடுமா என்ற பெருங்கேள்வியைத்தான் நமக்கு முன்னால் வைக்கின்றது. அந்த கேள்வியின் ஊடே இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய எண்ண ஓட்டங்கள் இங்கே எழுகின்றன. அதாவது இந்திய ஒன்றியம் என்று பேசக்கூடிய திராவிட மாடல் அரசின் ஆட்சியாளர்கள் இயல்பாகவே தொன்று தொட்டு இந்த நிலத்திற்கு நாடு என்ற ஒரு பெயர் இருக்கின்றது. அந்த பெயரை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு பின்பு இந்த நிலப்பரப்பிற்கு சூட்டுவதற்கு மிகவும் யோசித்தனர் தமிழ்நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள். இறுதியில் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பின்பு 75 நாட்கள் ஒரு தனி மனிதன் 75 நாள் உண்ணா நிலை இருந்து உயிர் துறந்த பின்புதான் இந்த நிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டது. அந்த பெயர் சூட்டப்பட்ட விடயத்தை கூட இந்த திராவிட திருவாளர்கள் நாங்கள் தான் சூட்டினோம் என்று சங்கரலிங்க நாடாரை மறைத்து அண்ணாதுரையை முன்னிறுத்தினார்கள். கடந்து சென்றோம். ஆனால் அதே திராவிட திருவாளர்கள் இன்று தமிழ்நாட்டின் போக்குவரத்து துறைக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை என்று வைப்பதற்கு ஏன் இவ்வளவு யோசிக்கிறார்கள்? இவர்கள் திராவிட மாடல் என்று வந்தார்கள். நாம் அந்த திராவிட மாடல் என்ற வார்த்தைக்கு அவ்வளவு ஒன்றும் எதிர்வினை ஆற்றவில்லை. அது நாம் செய்த தவறு. மறுபடியும் நமது தமிழ் தாய் வாழ்த்தில் திராவிடமும் அதில் சிறந்த தமிழ்நாடும் என்று இருக்கின்றது. நம்ம திராவிடத்தை அதில் நாம் சேர்த்திருக்க வேண்டிய தேவை இல்லை. அது மறைக்கப்பட்ட ஒரு விடயத்தை நாம் கொண்டு வர எவ்வளவு ஆண்டு காலங்கள் தாமதித்து விட்டோம். மேலும் புதிய புதிய திராவிட புரட்சியாளர்கள் இந்த நிலத்தில் உருவாகி கொண்டே இருக்கின்றார்கள். உருவாகுகின்றார்களா, இவர்களால் திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றார்களா என்ற கேள்விதான் நமக்கு. இப்போது கிட்டத்தட்ட இப்போது 10-15 ஆண்டு காலமாக பாசிச பாஜக என்று சொல்லக்கூடிய இந்திய ஒன்றியத்தை முழுமைக்கும் இந்துத்துவாவின் கைகளுக்குள் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வளர்ந்து வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சி என்பது இந்த திராவிட திருவாளர்களின் திருவிளையாடல்களால் நிகழ்ந்த ஒன்று. நாம் எப்போதும் சொல்வது போல அவர்கள் இந்த நிலப்பரப்பு தமிழ்நாடு என்று இருக்கக்கூடாது, நாட்டிற்குள்ளே ஒரு நாடா என்ற கேள்வி முன்வைக்கும் போது அதற்கு எதிர்வினை ஆற்றி இந்த நாடு நீங்கள் சொல்வது போல உருவாக்கப்பட்டதல்ல, இந்த நாடு தனித்தன்மை கொண்டது, இந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் தனி வரலாற்றுடையவர்கள் என்று பேசும் இடத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒருவன் அந்த முதலமைச்சர் பொறுப்பில் இல்லை. அது மிகப்பெரிய ஒரு கேடு. மேலும் இங்கே தமிழ் தேசியம் என்ற பெயரில் தமிழருக்கென்று ஒரு நிலம் வேண்டும், தமிழருக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்று பேசி அதன் வாயிலாக ஒரு அரசியல் கட்சியாக எழும்பி வரக்கூடியவர்களும் திராவிடத்தை கொண்டாடும் திராவிட திருவாளர்களை எங்கள் பங்காளிகள் என்றீர்கள். சரியா? அப்போ உங்கள் பங்காளிகளாக இருக்கக்கூடியவர்கள் திராவிட மாடல் என்றால் நீங்கள் எப்படி தமிழ் தேசியம் ஆவீர்கள் என்ற கேள்விதான் நமக்கு எழும்புகிறது. இந்த இடத்தில் இந்த திராவிடத்தில் திருவாளர்கள் திட்டமிட்டே இங்கு பல குளறுபடிகளை செய்வதை சிந்திக்கும் அளவிற்கு சிந்தனை திறன் அற்ற சமூகமா இந்த தமிழ் சமூகம். இங்கே சாதிய மோதல்களை உருவாக்குவது திராவிட மாடல். ஒவ்வொரு சாதியும் தன் கைக்குள் வைத்துக் கொண்டு இன்னொரு சாதிக்கு எதிராக வேலை செய்ய வைப்பது இந்த திராவிட மாடல். எனவே ஒரு திராவிட மாடல் என்று சொல்லி வரக்கூடிய தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தொடர்ச்சியாக இந்த நிலத்தில் ஆட்சி அதிகாரத்தை செய்யும் போது அதற்கு எதிராக பேசி வந்தவர்கள் கூட அதிலிருந்து மடை மாறுகின்றார்கள். இதை நாம் கண்காண் முன்னே பார்க்கின்றோம். அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தால் ஒரு சினிமா உச்ச நட்சத்திரம் இத்தனை ஆண்டுகள் கோமாவில் இருந்துவிட்டு மக்கள் பிரச்சனை எதிலையுமே வாய் திறவம், இப்போதும் திறக்கவில்லை, இப்போதும் மக்கள் பிரச்சனையில் வாய் திறக்க போவதில்லை. அந்த மக்கள் பிரச்சனை எதுக்குமே வாய் திறவாத ஒரு சினிமா உச்ச நட்சத்திரம், சினிமாவில் தன் கதாநாயகன் ஹீரோயிசத்தை காட்டிய ஒருவன் இங்கே வந்து அரசு அமைக்க துடிக்கின்றான். அவன் எடுத்து வைக்கும் கொள்கை திராவிடமும் தமிழ் தேசியம் எனது இரு கண்கள். அதற்கு சரியான எதிர்வினை இந்த நிலத்தில் ஆற்றப்பட்டதா என்றால் இல்லை. காரணம், பெண் விடுதலை, அனைவரும் மாண்புமிக்க கல்வியாளர்களாக மாறிவிட்டோம், தமிழகம் இந்தியாவில் கல்வியறிவில் முன்னிலை பெற்றது என்றெல்லாம் பீற்றிக் கொண்ட இந்த கூட்டம் நாம் ஒரு தலைமுறையை மிகப்பெரிய தற்குறிகளாக உருவாக்கி வைத்திருப்பதை கவனிக்க தவறிவிட்டோம்.
இவர்கள் சினிமா மோகத்தினால் எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு இங்கே ரசிகனை வைத்து அரசு அமைக்க துடிக்கின்றார்கள். எம்ஜிஆர் காலத்தில் தான் அப்படி, இப்போது அப்படி இல்லை என்று சொன்னவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சாட்டையடியாக இந்த தற்குறி கூட்டத்தின் சிறிய அணில் கூட்டம் வேலை செய்கிறது. நீங்க பாருங்களேன், அந்த தமிழக வெற்றி கழகம் என்று வைத்திருக்கக்கூடிய அந்த சினிமாக்காரருடைய கட்சியில் பயணிக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருமே படிப்பறிவு பெற்றவர்கள், ஆனால் பகுத்தறிவு அற்றவர்கள். படிப்பறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு சினிமாவில் நடிக்கின்ற ஒருவனுடைய நடிப்பை அவனுடைய இயல்பு என்று நினைக்கும் அளவிற்கு நம் தாத்தாக்கள், நம் அப்பாக்கள், நம் அம்மாக்கள் இருந்தார்கள் என்றால் அது கதை வேறு. ஆனால் இன்று பட்டப்படிப்பு படித்த பிள்ளைகள் நிரம்பி வழியக்கூடிய தமிழ் சமூகத்தில் தங்களுடைய வரலாறு எது, தங்களுடைய பண்பாடு எது, தங்களுடைய நில அமைப்பு என்ன, நாம் எவற்றையெல்லாம் இழந்திருக்கின்றோம், இந்த சினிமாக்காரன் வந்து அவற்றையெல்லாம் பெற்றுத்தர முடியுமா என்று பகுத்து ஆயக்கூட நேரமற்ற, திறனற்ற, சிந்தனையற்ற ஒரு தற்குறி கூட்டமாக இவை வளர்ந்து நிற்கின்றது. மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. தமிழ் சமூகம் பண்பட்டது இப்படித்தானா? தமிழ் சமூகம் பண்பட்டது இவர்களுக்காகத்தானா? இங்கே வீதிகள் தோறும் தெருக்கள் தோறும் படித்த பிள்ளைகள் நிரம்பி வழிவது ஒரு சினிமா கூத்தாடியின் பின்னால் ஓடுவதற்காகத்தானா? அப்படி என்றால் அவர்களுடைய வாரிசுகள் என்னவாக மாறும்? இங்கே எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. இந்த தலைமுறை பிள்ளைகளிடம் அறிவு எப்படி இருக்கின்றதோ அதற்கு 100 மடங்கு மேல் பிரச்சனை இருக்கின்றது. இவர்கள் யாருக்கும் பயப்படுவது கிடையாது, எந்த ஒரு நல்ல விடயங்களுக்கும் கட்டுப்படுவது கிடையாது. கட்டுப்பாடற்ற சுதந்திரமாக வளர்க்கப்பட்ட இந்த கூட்டம் மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கிறது தமிழர் நிலத்திற்கு. எங்கள் அண்ணன் அப்படி செய்வார், உங்கள் அண்ணன் இத்தனை ஆண்டு காலம் கோமாவில் தானே இருந்தார். இத்தனை ஆண்டு காலம் உங்கள் அண்ணன் சினிமாவிற்காகத்தானே, சினிமாவை வெளியிடுவதற்காகத்தானே அரசியல்வாதிகளின் வீடுகளின் வாசல்களில் காத்து கிடந்தார். அவர் காத்து கிடக்காத வீடு ஏதாவது ஒன்று உண்டா சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் கட்சி ஆரம்பித்து விட்டீர்கள், நீங்கள் சரி, நீங்கள் எழுதித்தான் படிக்கீங்க, அது வேறு விடயம். ஆனால் மக்களுக்கு பயன் தரக்கூடிய விடயம் எதையாவது சொல்கிறாரா என்றால் அதுவும் கிடையாது. வீட்டுக்கு ஒரு கார், இங்க காரே இல்லையா? வீட்டுக்கு ஒரு காரை வச்சு எரிபொருள் யார் போடுவா? விவசாயத்தை பற்றி உங்களுடைய எண்ணம் என்ன? இந்த தமிழர் விடுதலை பற்றி உங்களுடைய வார்த்தை என்ன?
பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார் என்று கேட்கக்கூடிய தற்குறிகளைத்தானே உங்கள் அமைப்பில் வைத்திருக்கின்றீர்கள். இவ்வளவு கேள்விகள் நம் முன்னால் இங்கே நிற்கின்றன. அப்படி என்றால் இந்த தலைமுறை பிள்ளைகளை இவ்வளவு மூளைச்சலவை செய்து தன் திரை கவர்ச்சியின் வாயிலாக இந்த நிலத்தை ஆண்டவிட துடிக்கும் விஜய் இந்த நிலத்திற்கும் இந்த மக்களுக்கும் செய்த ஏதாவது ஒரு பணியை சொல்ல முடியுமா? கலந்து கொண்ட போராட்டங்கள் எத்தனை? ஈழத்தமிழருக்கான உங்களுடைய 500 ரூபாய் பங்களிப்பு மிகப்பெரியதல்லவா? 500 ரூபாய் பங்களிப்பு மிகப்பெரியதல்லவா? அப்ப இப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் நாங்கள் கடந்து இதில் வேறு வருங்கால முதலமைச்சர் எப்படி தொகுதிக்கு 5000 பேர் இருப்பியா? ஒரு தொகுதிக்கு 5000 பேர் ரசிகர் இருப்பியா? ஏன் இளைய தலைமுறை முழுக்க முழுக்க 100 விழுக்காடு விஜயின் பின்னால் போகக்கூடிய தற்குறி கூட்டம் என்று நினைக்கிறீர்களா என்றால் கிடையாது. நாம் ஒரு தலைமுறையை பண்படுத்த முற்பட்ட போது பண்படாமல் வெளியே நிற்கின்ற பெருங்கூட்டத்தை காண தவறிவிட்டோம். அதான் ரொம்ப தவறு நம்ம பண்ணல. தமிழ் தேசிய களத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் நாங்கள் தெளிவாக சொன்னோம், இவர்களை பட்டறைகளில் பயிற்சி பெற வைக்க வேண்டும். இவர்கள் தங்களுடைய வரலாறுகளை, தங்களுடைய கலாச்சாரத்தை, தங்களுடைய பண்பாட்டை மறந்து நிற்கின்றார்கள். தாய் தகப்பனுடைய வியர்வையின் விளைச்சலால் வந்த பட்டப்படிப்பை, தாய் தகப்பனின் கண்ணீரால் கிடைத்த பட்டப்படிப்பை இவர்கள் சரியாக பயன்படுத்த மறுக்கிறார்கள். இவர்களை பண்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தலைப்பாடு அடித்துக் கொண்டோம். ஆனால் இவர்கள் கேலி கூத்து இப்படியாக இருக்கின்றது. நாம் இவர்களை காணாமல் விட்டுவிட்டோம். இவர்கள் நிச்சயம் இந்த நிலத்திற்கு மிகப்பெரிய கேட்டை விளைவிப்பார்கள். ஒருவேளை நாளை தேர்தலில் விஜய் தனித்து நின்றோ கூட்டணி வைத்தால் கூட ஏதோ கொஞ்சம் ஒப்பேரும் நினைக்கிறேன். அதுவும் முதலமைச்சர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது ராசா, வாய்ப்பே கிடையாது. அப்போ தனித்து நின்று 234 தொகுதியிலையும் போட்டிட்டு தோற்று போனால் இந்த தற்குறி கூட்டம் என்ன செய்யும் என்றால் மிகப்பெரிய தீவிரவாதத்தை இங்கே கட்டவிழ்த்து விடும். எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு போடாதவர்களாம் நீங்கள் ஏன் உயிரோடு இருக்கிறீர்கள் என்று கேட்கும். அப்படிப்பட்ட ஒரு தற்குறி கூட்டத்தை இந்த நிலத்தில் நாம் வளர விட்டிருக்கின்றோம். அதுக்கு தான் நம்ம வெட்கப்படணும். இப்படிப்பட்ட ஒரு தற்குறி கூட்டத்தை மண்ணுக்குள் இருக்கும் காளான் மின்னல் வெட்டியவுடன் எப்படி வெளியே வருகிறதோ அதே போல இந்த தற்குறி கூட்டம் விஜய் என்னும் உச்ச நட்சத்திரம் அரசியலுக்கு எப்போது வருவான் என்று காத்து நிற்கின்றது, நிற்கிறது. அந்த காத்திருப்பின் வாயிலாக அரசியலை தொடங்கின காளான்கள் போல வெடித்து வெளியே வருகின்றது. காளான்களுடைய ஆயுசு நீண்ட நெடிய நாட்களாக கிடையாது. ஒண்ணு அது தன்னை அழித்துக் கொள்ளும், இல்லை என்றால் பிறரால் அடக்கி வைக்கப்படும். இதான் நிச்சயமா நடக்கும். ஆனா எது நடந்தாலும் இந்த தற்கொலை கூட்டத்தால் கிடைக்க போகக்கூடிய விலையை வினையை எதிர்கொள்ள போவது யார்? நாம் தமிழ் சமூகம்.
இன்றே மிகப்பெரிய கேவலம். பிறமொழி பேசுகிறவன் பிற இனத்தவன் கேட்கின்றான், இப்படி ஒரு கூட்டமா? 41 பேர் செத்து போகிற அளவிற்கு ஒரு திரைக்கவர்ச்சி ஒரு மக்களுக்கு இருக்க முடியும்? 41 பேர் செத்த பிறகும் இறந்தவன் வீட்டிலிருந்து கொன்னவன் வீட்டிற்கு சென்று துக்கம் விசாரிக்க அவனுக்கு வாய்ப்பு கொடுப்பது ஒரு கூட்டமா என்று கேட்கும் நிலைதான் இங்கே இருக்கின்றது. உடனே திமுகவை நீங்கள் ஏன் குற்றம், திமுக வந்து தனி ஒரு பட்டியலே இருக்குது, தொடர்ந்து பேசதானே போறோம். எனதருமை தமிழ் சமூகமே, உங்கள் பிள்ளைகளை பண்படுத்தக்கூடிய விடயம் படிப்பு மட்டும் என்றுதான் நம்பினீர்கள், கிடையாது. தமிழரின் கலை, இலக்கியம், பண்பாடு, தம்முடைய வரலாறு, தம்முடைய வாழ்வியல், தம்முடைய மெய்யியல், இவற்றை பற்றி, தமிழுடைய வானவியல், இவற்றை பற்றியெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படாத ஒரு தலைமுறை திரையில் சாகசம் காட்டும் கூத்தாடியின் பின்னால் திரள்வது ஒன்றும் ஆச்சரியமான விடயமல்ல. அதனால் இனி வரும் தலைமுறையாவது நாம் பண்படுத்தி எடுக்க வேண்டும் என்ற ஒரே முனைப்போடு உங்களுடைய வருங்கால சந்ததிகளை என் அருமை பிள்ளைகளே பண்படுத்தி கொண்டு வாருங்கள். ஆங்கில வழி கல்வி மோகத்தினால் அனைத்தையும் இழந்தோம். ஆங்கில வழி கல்விக்கு போனோடனே இவன் என்ன பண்றான், அது ஒரு மொழிங்கிற அறிவற்று, அது ஒரு மொழிதான் என்ற உணர்ச்சியற்று தமிழரின் கலை, இலக்கியம், பண்பாட்டை மறைத்து மறந்து ஆங்கில வழி கல்வி, ஆங்கில கலாச்சாரம், ஆங்கில வாழ்வியல், மேற்கத்திய நாகரிகம், யாரும் யாருடன் என்றாலும் வாழலாம், எங்கே வேண்டும் என்றாலும் போகலாம், எப்படியோ கெட்டு சீரழியலாம் என்ற மேற்கத்திய நாகரிகத்தை அப்படியே எடுத்துக்கொண்டான். அதாவது மேற்கத்தியனுடைய மொழியில் படிக்கும் பொழுது அவனுடைய கலை இலக்கிய பழக்க வழக்கங்கள், அவனுடைய உணவு அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட பிறகு அவனுடைய வாழ்வியலை ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். இன்னைக்கு அவ்வளோ பிள்ளைங்க கொரியங்காரன் தான் கல்யாணம் முடிக்கணுங்குது. அப்படி போயிட்டு விஜய் பின்னால எப்படி ஒரு கூட்டம் நிற்குதோ அதே போல திரை கவர்ச்சி, கொரியனுடைய குறு நாடகங்களுடைய கவர்ச்சியில் ஒரு தலைமுறை. நிறைய நிறைய நீயா நானா நேர்காணல், பல நேர்காணல்களை வந்து சொல்றா, நான் கொரியாக்காரனா திருமணம்னு நினைக்கிறேன், நான் கொரியாவை விரும்புகிறேன். என் அருமை தமிழ் சமூகமே, நாங்கள் பேசுவதை உங்களுக்கு கேட்பதற்கு காதுகள் இருக்காது, எங்களுக்கு தெரியும். ஆனாலும் பேச வேண்டியது எங்களுடைய கடமை. தொடர்ச்சியாக தமிழர் மீதும் தமிழர் இன முன்னோர்களின் மீதும் கட்டவிழ்த்துப்படக்கூடிய அவர்களுடைய அடையாளங்களை சிதைக்க முற்படும் இந்த திராவிட மாடல் அரசுகள், அது முடியாவிட்டால் இங்கே சாதிய கலாச்சாரத்தை கட்டவிழ்த்துவிட்டு பெரிய சதித்திட்டத்தை நடத்தி நீங்கள் முட்டிக்கொண்டே கிடங்கள், நாங்கள் ஆண்டு கொண்டே இருக்கின்றோம் என்று அருமையாக திட்டம் தீட்டுகிறார்கள். ஆனால் இந்த நிலம் மிகவும் அபூர்வமானது. இங்கே பல அருமையான வித்துக்கள் பிரசவிக்கப்படுகின்றன. இப்படியே காலம் கடந்து போகுமா என்றால் போகாது. இதற்கெல்லாம் இங்கே ஒரு விலை இருக்கின்றது. அதுதான் தமிழர் தேசியம். சாதிவாரி கணக்கெடுப்பின் வாயிலாக பண்படுத்தப்பட்ட ஒரு தமிழ் சமூகத்தை உருவாக்க துடிக்கும் எண்ணற்ற அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், மூத்தோர்கள் இந்த நிலத்தில் இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த நிலத்திற்கான அனைத்து நல்ல விடயங்களையும் பாதுகாக்க நாங்கள் முயற்சி செய்கின்றோம். வெற்றி அடைவோம் உறுதியாக. அதற்கு இடைஞ்சலாய் வரக்கூடிய அனைத்தையும் ஒரு காலகட்டத்தில் நாங்கள் தவிடு பொடியாக்குவோம் என்பதை என் தமிழ் சமூகத்துக்கு கூறிக்கொண்டு, கூத்தாடியின் பின்னால் போகிறவனுடைய தாய் தகப்பன்களே, நீங்கள் பெற்றிருப்பது ஒரு அறிவற்ற பிள்ளையா என்ற கேள்வியோடு உங்கள் பிள்ளைகளை விட்டுவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய வருங்கால தலைமுறையை பண்படுத்துங்கள். கூத்தாடியின் ஆட்டம் ஒரு திரைப்படத்தோடு முடிகிறது. அதுபோல்தான் இந்த தேர்தல் களத்தோடு இந்த கூத்தாடியின் ஆட்டத்தையும் நாம் பார்க்கத்தான் போகிறோம். அதற்கு தமிழ் சமூகம் தயாராகத்தான் இருக்க வேண்டியிருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு, என் அருமை தமிழ் சொந்தங்களே, இந்த நிலம் நமக்கானது, நமக்கானது. இந்த நிலத்தை இழந்தால் நம் பலத்தை இழந்து விடுவோம். இந்த நிலமும் நம்முடைய கலையும் நம்முடைய பண்பாடும் நம்முடைய கலாச்சாரமும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டியது. தமிழரின் மிகப்பெரிய சொத்து எது என்றால் உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய மாட மாளிகைகள், கோட கோபுரங்கள், உங்களுடைய வாகனங்கள், உங்களுடைய சொர்ணங்கள் அல்ல. இந்த நிலம், இந்த கலாச்சாரம், இந்த பண்பாடு என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.